ஸ்ரீபுவனேஸ்வரிமாலை. மந்திர ஒலியே மங்கள இசையே மன்பதபாணியளே, சந்திரசேகரி சண்முகன் தாயே சங்கரி சௌந்தரியே, இந்திர ஜாலம் தந்திரமாயம் இலங்கிடு விழியவளே, பொங்கிட என்றும் புன்னகை பூத்த புவனேஸ்வரி தாயே. வந்தனை விரலி பர்வத தேவி பவபயஹாரிணியே, சுந்தர சுந்திர ஈசன் சுருதியும் நீயே சுகசுகரூபிணியே, சிந்தனை யாவும் முன்னிடம் வைத்தேன் சித்தியின் ஓர் வடிவே, எந்தனை காக்க எழில் நகை பூத்த புவனேஸ்வரி தாயே. சத்திய வடிவே சத்குண உருவே சதுர்மறை சன்னதியே, நித்திய நிறையே நிறை புகழ் ஒளியே நினைத்திட வருபவளே, பைத்திய மணியே வறுமைகள் போக்க வையகம் வாழ்பவளே, புத்தியில் சேர்ந்து புன்னகை பூத்த புவனேஸ்வரி தாயே. வழிபடி வழிபடுவோர்க்கு வரந்தரு தாயே வந்தருள் வேணியளே, வழிபடு துயரம் வதைத்திடு தீமை பகைகளை புதைத்தவளே, விழிகளின் அருளால் வினைகளை விரட்ட விளக்கொளியானவளே, பொழிந்திடு அருளால் புன்னகை பூத்த புவனேஸ்வரி தாயே. அறுபத்து நான்கு கலைகளுமானாய் அன்னையும் நீயானாய், கருவிடு அரக்கர் கண் பகை கடிந்த கனிமொழி நீயானாய், குறுகலர் தம்மை குறுந்தடி பாய்ச்சும் குணமணி நீயானாய், மறுவுகள் போக்க மங்களம் பூத்த புவனேஸ்வரி தாயே. வல்லவள் நீதான் வஞ்சியும் நீதான் வசந்தமும் நீயேதான், நல்லவள் நீதான் நன்னிதி நீயேதான் நற்கலை நீயேதான், சொல்லவள் நீதான் சொர்ணமும் நீதான் சொர்க்கமும் நீயேதான், நல்வையகம் காக்க நல்லகை பூத்த புவனேஸ்வரி தாயே.
நாற்பத்து மூன்று கோணத்தின் நடுவில் நான்மறை நீ நவின்றாய். நோற்றிடும் நோன்பின் பலனென வந்தாய் நோய்களை நீ தீர்த்தாய். கார்மழை ஆனாய் காவலும் ஆனாய் காத்திட நீ வந்தாய். சீர்வையகம் காக்க சீவனில் பூத்த புவனேஸ்வரி தாயே ஜெய ஜெய புவன ஈஸ்வரி தாயே ஜெய ஜெய ஸ்ரீ மகாரி ஸ்ரீம்காரி ஜெய ஜெய மாயா மங்கள ரூபிணி ஜெய ஜெய ரீம்காரி ஜெய ஜெய துர்கா சண்டிகை காளி ஜெய ஜெய க்ளீம்காரி. நயனங்கள் தன்னில் நன்னகை பூத்த புவனேஸ்வரி தாயே.